அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சனி. ரோண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் கண்டச்சனியாக சப்தமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று அமர்வது பல்வேறு வகையில நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை. அதே சமயம் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனியின் பார்வையில் சூரியனும் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர் கண்டச்சனியாக அமர்ந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போதும் சற்று அனைத்து விதமான உடல் ரீதியான ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் திடீர் திடீர் மாற்றங்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கித கணித ரீதியாக சனி பெயர்ச்சி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று ஐந்து ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். அதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது நான்கு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்து விட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இது போன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சனி பகவான் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியாக சில சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனின் மைந்தனாக இருக்கிறாருங்க. அவர் ஏழாம் இடத்தின் அதிபதியாகவும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சனி வக்ரகதியில் திரும்பும் போது இரண்டு முறை வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். அப்படி வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அவர் ஏழில் கண்டச்சனியாக அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதே சமயம் இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானுடைய பார்வை இந்த தருணத்தில் மூன்று பார்வைகள் பல்வேறு விதமான விசேஷ வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியை சனி பார்க்கிறாருங்க. நான்காம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். சனி பகவானுடைய இந்த மூன்று பார்வைகள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வையாக சப்தம பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு விதங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. ஏனென்றால் நேரடியாக ஜென்ம ராசியை பார்ப்பதால் சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. ஆனால் குடும்ப ரீதியான பிரச்சனையை மூன்றாம் நபரிடம் பகிர வேண்டாம். பண தேவைகள் பெரிய அளவிற்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையாது, சிரமத்தை ஏற்படுத்தாதுங்க. நிம்மதி குறைவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக தான் இருக்கிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் இந்த தருணத்துல மிக வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு விதமான சுப ரீதியான செலவுகள் அதிகரிக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் உற்சாகமாகவும் பல்வேறு விதமான நன்மைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் புதிய தொழில் ரீதியான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழிலில் நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களும் சுமூகமாக பல நன்மைகளை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாகவும் அரசியல் துறையின் நாயகனாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி சன் கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத மாறுதல்கள் நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணிபுரியக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் விலகும். விவசாயத்துறை ரீதியாக செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. அதே சமயம் இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இல்லை என்றால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். என்றால் சனி பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள் ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.